ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். நம்ம ராஜராஜ சோழன் கட்டின பெரிய கோயில் தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். இது கட்டி 1000 வருஷம் ஆகுதான். ரொம்ப நல்லாயிருக்கும் மேலே. இது கோயிலோட ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ரெண்டு உள்ளே போனோடனே ரெண்டு கோபுரங்கள் இருக்குது. சூப்பராக இருக்குது மக்களே. இதுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது, அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க மக்களே. இந்த காலத்தை கட்டினாலும் இந்த மாதிரி கட்டினா அந்த கட்ட முடியாது. அந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டியிருக்காங்க. சிற்பங்கள் ஒன்று அவ்வளோ நல்லா இருக்குது மக்களே. கோபுரத்தில் இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் அவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. அந்த காலத்து பீரங்கியும் வச்சுருக்காங்க. நாங்கள் நியூ இயர் அன்றைக்கி போனோம், அது நல்லா இருந்த மக்களே. ஆனால் செம கூட்டம் மக்களே. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது மக்களே. அந்த இன்னும் அந்த கோயிலுக்குள்ளே நம்ம பார்த்துட்டே இருக்கலாமா இருக்குது. வெளில வரவே மனசு இல்லை மக்களே. அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க மக்களே. அங்கே இருக்க சிலைகள், அந்த கட்டிடம் பற்றியில் தெரிஞ்சுக்கிறதெல்லாம் பார்க்குறது ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எப்படிலாம் அழகாக இருக்கும். அந்த கோபுரத்தை பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். இது பாருங்கள், பிருத்திகேஸ்வர் சாமி இருக்க கோபுரம் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த கோயிலை வந்து அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணி வெளியே வர தண்ணியெல்லாம் வெளியே போக்குறதுக்கு அழகான ஒரு தொட்டி மாரி கட்டி வெளியே அனுப்புகிறாங்க. சூப்பராக இருக்குது. அங்கே கற்கள்லாம் அந்த காலத்து கல்லாம் வச்சுருக்காங்க. கோபுரம் பாருங்கள் மக்களே, இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அங்கே இருக்க சிலைகளை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கு மக்களே. இங்கே 93 கருவறைகள் இருக்காம். அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த கோயிலை சிறப்புன்னா இங்கே கட்டியிருக்குங்க. இந்த கோயிலை கட்டினவங்க எல்லாரோட பேரும் பதிச்சிருக்காங்களாம். அதாவது வந்து அங்கே ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும், அதாவது தண்ணி எடுத்து கொடுத்தவங்க, கல் எடுத்து கொடுத்தவங்க வந்து எல்லாரோட பேரும் இங்கே பதிச்சிருக்காங்களாம். அவ்வளோ நல்ல ஒரு ராஜராஜ சோழன் வந்து எல்லாரோட அவ்வளோ அந்த கோயில் கட்டின எல்லாரோட பேரும் வந்து பதிச்சிருக்காரு. நந்தி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. இங்கே பூஜை பண்ணியிருந்தாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. அவ்வளோ கூட்டம் அந்த மக்களே. ஆனால் எங்களால் அந்த உள்ளே வந்து கருவறைக்கு போக முடியல, பிருத்திகேஸ்வர் சாமி தான் பார்க்க முடியல. அவ்வளோ கூட்டமாக தான் எங்களால் போய் பார்க்க முடியல. நல்லா இருந்த மக்களே. நீங்கள் போனீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து பார்க்கலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. இன்னும் அடிக்கடி வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த கோயிலோட பற்றி இங்கே கலை நயங்கள்லாம் பார்க்கலாம், கட்டிட சிறப்புகள்லாம் பார்க்கலாம். உண்மையாலுமே நம்ம ராஜராஜ சோழன் நல்ல ஒரு சிந்தனையாளர் தான். அவ்வளோ டேலண்ட்டாக கட்டியிருக்காங்க. அதை பாருங்களேன், ஒவ்வொரு அந்த கோபுரங்களோட இதை பாருங்களேன். பிருத்திகேஸ்வர் சாமியோட கோபுரத்தை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த கோபுரத்தோட மேலே இருக்குது பாருங்கள், அது அந்த ரிங் வளையமாக இருக்குது பாருங்கள். அது வந்து 5 கிலோமீட்டர் தாண்டியில் ஊர்லேருந்து அது செஞ்சு எடுத்து வந்தாங்களாம். அந்த காலத்தில் அந்த கோபுரத்தைக்குள்ளே மண்ணை கொட்டி 5 கிலோமீட்டர் வரைக்கும் தள்ளிட்டு வந்து அது மேலே வச்சாங்களாம் மக்களே. அந்த 5 கிலோ அந்த ஒரு ஊரில் வந்து அந்த மண் வந்து இப்படி அந்த கோபுரம் அளவுக்கு வந்து ஹைட் பண்ணி எடுத்துகிட்டு போனதுக்கான சான்றுகள்லாம் இருக்குது அந்த ஊரில் சொல்கிறாங்க. உண்மையை சொன்னால் நம்மளோட மக்களோட பழங்கால மக்களுக்கோட அறிவு புத்தி எல்லாம் நம்ம பாராட்டி தான் தீரணும். முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி உண்மையான முன்னோர்கள் வந்து அறிவாளிங்க மக்களே. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு வாங்க.
பழமைகள் புதுமைகள் எல்லாமே மக்கள் நம்மளோட குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அதுமாரி இந்த பரதநாட்டியம் போகும்போது கை முத்திரைகள் சொல்லுவாங்கள்ல, அந்த முத்திரைகள்லாம் வந்து அவ்வளோ நல்லா பண்ணியிருக்க சிலைகளை வடிச்சிருக்காங்க மக்களே. அதுமாரி பொசிஷன், டான்ஸ் பொசிஷன்லாம் வந்து சிலைகளில் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கோயில் வந்து 1930 அப்போ கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருக்கு. திருப்பி 2005 வந்து திரும்பி சரி பண்ணியிருக்காங்களாம் பாருங்கள். எப்படி இருந்திருக்கு பாருங்கள். 1930 திரும்பி 2005 சரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவை போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா நிறையா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அது ஒரு நாளில் போய் பார்த்தா அதுக்கு நமக்கு வந்து பார்க்க நம்மளால் வந்து நிறையா பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அடிக்கடி போய் பாருங்கள். பழமை வாய்ந்த கோயிலை நம்ம அடிக்கடி போய் பார்த்தா நமக்கு தெரியும். உங்கள் குழந்தைங்களையும் கூப்பிட்டு போங்க, நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. அங்கே நிறைய செதுக்கியிருக்காங்க, இப்போ நிறைய எழுத்துக்கள்லாம் பாருங்கள். சுற்றிலும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது மக்களே. நிறைய இடம் இருக்கா பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி இந்த கோயிலை சுற்றி வந்து செவுரை வந்து கோட்டைகளை செவுரு எப்படி வச்சுருப்பாங்க அந்த மாரி கட்டியிருக்காங்க மக்களே. நீங்கள் வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது கோயிலா இல்லை கோட்டையான்ற அளவுக்கு இருக்கும் பாருங்கள் மக்களே. இந்த சிலைகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். தொட்டி சொன்னால மக்களே, வெளியில் வந்து இப்போ அர்ச்சனை பண்ணி வர தண்ணியெல்லாம் வந்து அந்த சாமிக்கு பண்ணுற அபிஷேகம் பண்ணி வெளியே வர தண்ணியெல்லாம் வந்து போகிறதுக்கான அழகாக ஒரு தொட்டி மாரி கட்டி செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மக்களே. இதுக்கு ஃப்ரண்ட்டு கேமரா ஒர்க் ஆகாமல சில பேக் கேமராலாம் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த கோயிலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு மக்களே. உண்மையே சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நன்றி. ராஜராஜ சோழருக்கு ஒரு சல்ட் அடிங்க.